பிரியமானவர்களே, இந்த ஃபெய்த் கிளினிக்கு உங்களை எல்லாம் நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். கர்த்தர் இன்னைக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். வாரத்தின் முதல் நாள்ல நம்ம இருக்கிறோம். இந்த வாரம் முழுவதும் கர்த்தர் என்ன செய்ய போறாரு, கர்த்தர் நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறாரு, என்ன செஞ்சா நம்ம வெற்றியாளனா வாழலாம் என்பதை இன்னைக்கு கர்த்தர் நம்ம போதகர் மூலமாக நமக்கு அறிவிக்க போகிறார். வார்த்தைக்கு ரெடி ஆயிக்கோங்க. வார்த்தைக்கு போறதுக்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.
ஆமென், ஆமென், ஆமென்,
ஆமென். இந்த நாளிலே கர்த்தருடைய அபிஷேகத்தினாலே உங்களுக்கு உண்டாக போகிற மூன்று நன்மையை உங்களை பத்தில நான் பேச விரும்புகிறேன். ஏன்னா நான் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது கர்த்தர் இருதயத்துல வைத்த ஒரு வார்த்தை என்னன்னா, இந்த ஆகஸ்ட் மாசத்துல கர்த்தருடைய அபிஷேகம் உங்களுக்கு நன்மைகளை கொண்டு வரும். ஆமென்.
ஆமென்,
எல்லா சபைகளிலும் பிரதானமா ஆகஸ்ட் மாசம் ஜெப மாதம் என்று அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முடிவு பண்ணி ஜெபத்தை நடத்தி கொண்டு இருப்பாங்க. நானும் விசுவாசிக்கிறேன், இந்த ஜெப மாதத்துல தேவனுடைய அபிஷேகத்தின் பிரசனம், தேவனுடைய அபிஷேகத்தின் நன்மை உங்க வாழ்க்கையில கொண்டு வரும். ஆமென்.
ஆமென்.
ஆமா, வாசிப்போமா? ஆஹ் நிறைய நேரத்துல இந்த அபிஷேகத்தை குறித்து நம்மளுக்கு என்ன ஒரு சந்தேகம் இருக்குன்னா, நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, பாஸ்டர் எனக்கு அபிஷேகம் வேணும், எனக்கு அபிஷேகம் வேணும், எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு வாங்க. பாருங்க, வேதவசனம் என்ன சொல்லுது பாருங்க. எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனங்களை வாசிக்கும் பொழுது, நீங்கள் எப்ப ரட்சிக்கப்பட்டீங்களோ அப்பவே கர்த்தர் உங்களுக்கு ஒரு நன்மை கொடுத்திருக்காரு பாருங்க. வாசிங்க, எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு.
நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
ம் ம் ஆமென், அல்லேலூயா. அப்ப எப்ப ரட்சிக்கப்பட்டீங்களோ அப்பவே கர்த்தர் உங்களுக்கு என்னத்தை தந்துட்டார்?
ஹல்லேலூயா.
அபிஷேகத்தை தந்துட்டார். அல்லேலூயா. அப்ப நீங்க அபிஷேகம் இல்ல நீங்க சொல்லவே முடியாது. என்னைக்கு ரட்சிக்கப்பட்டீங்களோ உங்களுக்கு கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு? அபிஷேகன்ற முத்திரையை தந்துட்டார். ஆமென். சொல்லுங்க, I am anointed, I am anointed.
Amen, amen. I am anointed. I am anointed.
நான் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன்.
நான் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன்.
எனக்கு அபிஷேகமே இல்ல பாஸ்டர் அப்படின்னு நீங்க சொல்ல அவசியம் இல்லை, அப்படி சொல்லவும் வேண்டாம். ஏன்னா வசனம் சொல்லுது, வானம் பூமி ஒளிந்து போனாலும் மாறாத தேவ வார்த்தையில சொல்லுகிறார். அவர் உங்களை என்ன பண்ணிருக்கிறாரா?
ஆமென்,
அபிஷேகம் பண்ணிருக்கிறாரா. ஆனா இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, அபிஷேகத்துல வளரணும், அதான் விஷயம். அபிஷேகத்துல பெற்ற அபிஷேகத்தை என்ன பண்ணணும்? காத்துக்கொள்ளணும், அதுல வளரணும், அதுல கனி கொடுக்கிறவங்களாக மாறணும். நான் விசுவாசிக்கிறேன், இந்த ஆகஸ்ட்ல நீங்க பெற்ற அபிஷேகத்தை காத்துக்கொள்வீங்க, நீங்க பெற்ற அபிஷேகத்துல வளருவீங்க.
ஆமென், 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 ஆமென்,
ஆமென், ஹல்லேலூயா. சரி, இன்னைக்கு அபிஷேகத்தினால உங்களுக்கு உண்டாகிற மூன்று காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். முதல், அபிஷேகம் உங்க வாழ்க்கையில என்னத்தை கொண்டு வரும்? அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு. ஆமென்.
ஆமென், ஆமென்.
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையால் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார்.
ஆமென். அப்ப அபிஷேகம் ஃபர்ஸ்ட் உங்களை என்னவா மாத்தணும்? உங்களை சூப்பர் நேச்சுரல் பர்சனா மாத்தும். ஆமென்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, I am a supernatural person.
நான் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட மனிதன்.
ஆமென். அபிஷேகம் உங்களை ஆர்டினரியிலிருந்து எக்ஸ்ட்ராடினரிக்கு கொண்டு போகும்.
ஆமென்.
அபிஷேகம் உங்களுக்கு காமன்ல இருந்து அன்காமனுக்கு கொண்டு போகும். அபிஷேகம் உங்களை வந்து என்ன பண்ணுனா, லிஸ்ட்ல பத்துல ஒன்னா இருக்கிறத எடுத்துட்டு அந்த லிஸ்டே உங்க பேர்ல வச்சு ஆரம்பிக்க வைக்குங்க. அபிஷேகம் it will make you a exclusively person. ஆமென். அபிஷேகம் உங்களை சாதாரணமா வச்சுட்டார். யார் மேலாம் அபிஷேகம் வேதாகமத்துல வந்திருக்கோ நீங்க பாருங்க, அவங்க வாழ்க்கையில எல்லாமே அசாதாரணமான காரியத்தை செஞ்சாங்க. சாம்சன் என்ன பண்றாரு, அவர் விரோதமா பெலிஸ்தியர்கள் வரும்போது என்ன பண்ணாருங்க, ஒரு தாடையை எடுத்து ஆயிரம் பேர்த்த கொல்றார். இப்ப யார பாராட்டுறது? தாடைய ஆயிரம் பேரை கொன்ன தாடையின் தாடையை பாராட்டுறதா, தாடையோட ஸ்ட்ரென்த்தை பாராட்டுறதா, இல்ல இந்த ஆயிரம் பேர் இந்த தாடைக்கு அடி வாங்கி செத்தானுங்களே அவங்களுடைய பலவீனத்தை பாராட்டுறதா? இப்படி யாரா பலவீனமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டுறதா? யோசிச்சு பாருங்க. எதை பாராட்டுறது? எதை பாராட்டுறதுன்னா சாம்சன் மேலாக இருந்த அபிஷேகத்தை பாராட்டும்.
அபிஷேகம்
அந்த அபிஷேகம் எல்லாரையும் என்னவா மாத்துது? சூப்பர் நேச்சுரலா மாத்துது.
சாதாரணமான மாற்றம்.
ஆமா, அசாதாரணம் உள்ள மனிதர்களாக உங்களை மாத்துதுன்னா என்ன விசுவாசிக்கணும்னா, இன்னைக்கு கர்த்தருடைய அபிஷேகம், இன்னைக்கு கர்த்தருடைய பிரசன்ஸ், இன்னைக்கு தேவனுடைய வல்லமை உங்க மேலாக இறங்கி வரும்.
சப்பா.
உங்க மேலாக இறங்கி வரும் பொழுது நீங்க இயற்கைக்கு அப்பாற் பெற்றவர்களாக மாறுவீங்க. நீங்க சொல்லலாம், பிரதர் என் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம், என் குடும்பத்தில் இருக்க போராட்டம், இதெல்லாம் என்னால தாங்கவே முடியல, நானும் மனுஷன் தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, என் மகனே, என் மகளே, உன் மேலாக என் அபிஷேகம் இறங்கி வரும், உங்க மேலாக தேவ பிரசன்னம் இறங்கி வரும். கர்த்தர் உங்களோட கூட இருக்கும் பொழுது அவர் எங்கும் சுற்றி திரிந்து என்னத்தை செய்கிறவராக இருந்தாரா? நன்மை செய்கிறவராக இருந்தாரா?
நன்மை செய்கிறவராயிருந்தார்.
ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு ஒரு மாற்றத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில கொண்டு வருகிறார்.
I receive it in the name of
ஆதிகால திருச்சபையில பாத்தீங்கன்னா சபை சிதறடிக்கப்படும் பொழுது சபை விசுவாசிகள் எங்கும் சென்று என்ன பண்ணாங்களாம், ஐயோ இந்த சபைக்கு போனோமே, என்ன ஆச்சு தெரியாம போயிட்டோமே, இன்னைக்கு சபை சிதறடிக்கப்பட்டுச்சு, என்ன பண்றதுன்னு குழம்புல எங்கும் சிதறடிக்கப்பட்டவர்கள் எங்கும் சென்று என்ன பண்ணார்களாம், சுவிசேஷத்தை அறிவித்தார்களாம்.
சுவிசேஷத்தை அறிவித்தார்கள்.
அவங்க சுவிசேஷத்துக்கு சாட்சிகளா இருந்தாங்களாம். இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் வர வர உங்க வாழ்க்கையில இருக்க அபிஷேகம் பெரிய நன்மைகள் உங்களுக்குள்ளாக கொண்டு வரும்.
ஆமென்.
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 கமெண்ட் பண்ணுங்க, I am a supernatural person.
I am a supernatural person.
Samuel தீர்க்கதரிசி சவுலை பார்த்து சொல்லுகிறார், நீ அங்க போப்பா, போகிற வரையில நீ யாரை மீட் பண்ணுவனா தீர்க்கதரிசிகளுடைய குரூப்பை மீட் பண்ணுவ.
அப்போ அந்த தீர்க்கதரிசிகள் குரூப்போட மீட் பண்ண மீட் பண்ணும் பொழுது உன் மேலாக தேவ அபிஷேகம் வரும். உன் மேலாக தேவ அபிஷேகம் வந்த உடனே நீ என்னவாய் மாறுவாயா? வேற மனிதனாய் மாறுவாய்.
வேற மனிதனாய் மாறுவார்.
இந்த வாரம் கர்த்தர் உங்களை வேற மனிதனாய் மாற்றுகிறார்.
ஆமென்.
உங்களை ஒரு அசாதாரணமான மனிதனாய் மாற்றுகிறார்.
ஆமென்.
உங்களை ஜெயமுள்ள மனிதனாய் மாற்றுகிறார். உங்க வாழ்க்கையில இருக்க வியாதிகளை எடுக்கிறாரு. நீங்க வியாதி எஸ்தர்களை குணமாக்குகிறவர்களாக கர்த்தர் உங்களை மாற்றுகிறார். உங்க வாழ்க்கையில இருக்க கடனை கர்த்தர் எடுக்கிறார். அநேகர்களுக்கு கடனை கொடுக்கிறவர்களாக கர்த்தர் உங்களை மாற்றுகிறார். ஏன்னா அசாதாரணமான மகிமை, அசாதாரணமான நன்மைகளை அபிஷேகம் உங்க வாழ்க்கையில கொண்டு வரும்.
ஆமென்.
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 இரண்டாவதாக தேவ அபிஷேகம் உங்க வாழ்க்கையில வரும் பொழுது என்ன நடக்கும்? யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிப்போமா? யோவான் ரெண்டு பதினொன்னு. ஆமென்.
ஆமென். ஆமென்.
You are a supernatural person.
ஆமென். ஆமென். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார்.
ம் தம்முடைய எதை வெளிப்படுத்தினாரா?
மகிமையை வெளிப்படுத்தினார்.
ஆமாங்க, அபிஷேகம் உங்க மேலாக வரும் பொழுது நீங்க என்னத்தை வெளிப்படுத்துவீங்கன்னா மகிமையை வெளிப்படுத்துவீங்க.
மகிமையை வெளி
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, I will bring glory to God.
I will bring glory to God.
நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்கன்னா அபிஷேகம் என் மேல வந்தோடனே என்னைய ஊரு உலகம்லாம் மதிக்க ஆரம்பிச்சிடும் நினைச்சுக்கிறாங்க. கிடையாது, அதுக்கு அபிஷேகமே கிடையாது. அது பேர் பெருமை. ஆனா அபிஷேகம் எதுக்குன்னா கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவதற்கு.
Yes.
நீங்க ஒரு வேளை சொல்லலாம், பாஸ்டர் நான் ஆண்டவருடைய நாமத்தை கேவலப்படுத்திட்டேங்க, நான் அவரை அவமானப்படுத்திட்டேங்க, என் சாட்சியை கெடுத்துக்கிட்டேங்கன்னு நீங்க சொல்லலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இந்த நேரம் உன் மேல என் அபிஷேகத்தை ஊற்றுவோம்பா, அப்ப நீங்க என்ன கொண்டு வர போறீங்கன்னா ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வர போறீங்க.
மகிமையை கொண்டு வர போறேன்.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, I bring glory to God.
I bring glory to God.
ஆமா, நீங்க நினைக்கலாம் நான் வேஸ்ட் பாஸ்டர், ஆண்டவருக்கு நான் சுத்த வேஸ்ட். கர்த்தர் சொல்றார், நீ தான் என் பெஸ்ட்ன்னு சொல்றார். நீங்க தேவனுக்கு என்னத்தை கொண்டு வர போறீங்களா?
Amen.
மகிமையை கொண்டு வர போறீங்க.
மகிமையை கொண்டு வர
பரிசுத்த ஆவியானவர் யார் யார் மேலெல்லாம் இறங்கினாரோ, தேவ அபிஷேகம் யார் யார் மேலெல்லாம் இறங்கினதோ வாசிச்சு பாருங்க. ஆதியாகமத்துல இருந்து வெளிப்படுத்துற வரைக்கும் வாசிச்சு பாருங்க. யார் யார் மேலெல்லாம் தேவ ஆவியானவர் இறங்கினாரோ அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்களா? தேவனுக்கு மகிமையை கொண்டு வந்தாங்க.
மகிமையாயிருந்தார்.
இயேசுவின் நாமத்துல நீங்க உங்க குடும்பத்துல தேவனுக்கு மகிமையை கொண்டு வருவீங்க. நீங்க உங்க சந்ததியில தேவனுக்கு மகிமையை கொண்டு வர போறீங்க.
ஆமென். ஆமென்.
வேஸ்டா இருக்க மாட்டீங்க, தேவனுக்கு நீங்க பெஸ்டா இருப்பீங்க.
பெஸ்டா இருப்பீங்க.
பாருங்க, அவருடைய அபிஷேகத்தின் கரத்துல நீங்க அடங்கிக்கிட்டீங்கனாலே போதுங்க. அந்த அபிஷேகத்தின் கரம் என்ன சொல்லுது? இந்த கால் கழுவுற தண்ணி எடுத்துட்டு போய் நீ என்ன கொடு, அங்க பந்தி சாப்பிடுறவங்களுக்கு கொடு, இல்லையா? பெஸ்டான ஆட்கள் வருவாங்க, கொடு அவங்களுக்குன்றாரு. அந்த சாப்பிட்ட ஆட்கள்லாம் என்ன சொல்றாங்க? இது வரைக்கும் இப்படி ஒரு கிரேப் ஜூஸ குடிச்சதே கிடையாது, என்னப்பா பண்ணீங்க? அபிஷேகம் கால் கழுவுற தண்ணியை கூட மதுரமான திராட்சரசமாக சூப்பரான கிரேப் ஜூஸா மாத்த முடியும்னா இன்னைக்கு உங்க வாழ்க்கை ஒண்ணுமில்லாம இருக்கலாம்.
Thank you, Jesus.
ஆனா உங்களை கர்த்தர் வல்லமையாக மாற்ற விருப்பமா இருக்கிறார்.
Amen. Amen. Amen.
உங்களை கர்த்தர் உபயோகம் உள்ளவர்களாய் மாற்ற விருப்பமா இருக்கிறார். இன்னைக்கு பரலோகத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், All your waste will change into best.
I receive I receive it. I receive it. Blessed.
ஆமா, உங்க வாழ்க்கையில எதெல்லாம் கேவலம் நினைக்கிறீங்களோ, இதெல்லாம் ஒண்ணுமில்லை, எல்லாம் வேஸ்ட், நான் வேஸ்ட், ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்ல பாஸ்டர்னு சொல்றீங்களோ, உங்களை வச்சுதான் உங்க மேல அவரோட அபிஷேகம் இறங்கும் பொழுது உங்களை பார்த்து கர்த்தருக்கே மகிமை கொடுக்கத்தக்கதாக ஒரு மகிமை உள்ள வாழ்க்கை வாழ்வீங்க.
Amen. வீணா இருக்கிறதோ. Yes. ஆமென். ஏசப்பா, நான் பெற்றுக்கொள்கிறேன் ஆண்டவரே.
ஆமென்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, I will bring glory to God.
I will bring glory to God.
Hallelujah.
Amen.
மூன்றாவதாக அபிஷேகம் உங்க வாழ்க்கையில வரும்போது என்னத்தை நடக்கும் பாருங்க. லூக்கா நாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிப்போம். லூக்கா நாலு பதினெட்டு.
கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார்.
என்னை அபிஷேகம் பண்ண கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல இருக்கிறார். என்னை அபிஷேகம் பண்ணார் எதுக்கு? தரித்திரர்களுக்கு சுவிசேஷம்.
தரித்திரருக்கு சுவிசேஷத்தை,
நல்லது. அப்புறம் என்னது பாருங்க.
இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும்,
ஆமா, டிப்ரெஷன்ல இருக்கிறவங்களை ஃப்ரீ ஆக்கவும்,
சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும்,
அடிமைத்தனத்துல இருக்கிறவங்களை ஃப்ரீ ஆக்கவும்,
குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும்,
கண்ணு தெரியாதவங்களுக்கு கண்ணு தெரிய வைக்கும், சரீர சுகத்தை கொடுக்கவும்,
நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும்,
கன்ஃபியூஷன்லயே இருக்கிறவங்களை தெளிவுக்குள்ளாக கொண்டு வரவும்,
கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும்.
தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாட்களை கொண்டு வருகிறதுக்கு. பாருங்க, இந்த ஆறு நன்மைய யார் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்காங்களோ அவங்க மேல வரும்னு சொல்லல, அவங்கனால மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் வருமா? அல்லேலூயா.
ஆமென், ஆமென்.
அபிஷேகம் உங்க மேல இருக்கிறபடியால் பாருங்க, நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமா மாறுவீங்க.
Thank you, Jesus.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, I will become a blessing to others.
Amen. நான் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பேன்.
ஆமாங்க, நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க. நீங்க நினைக்கலாம், எனக்கே ஆசீர்வாதம் இல்ல பிரதர், நான் எங்க பிரதர் ஆசீர்வாதமா இருப்பேன்.
ஆமென் ஆண்டவரே.
கர்த்தர் சொல்றாரு, உன் உன்னால முடியாதுமா, ஆனா உனக்குள்ளாக வாசம் பண்ணுகிற என்னுடைய அபிஷேகம் அநேகருக்கு உங்களுக்குள்ளாக இருந்து என்னத்தை கொண்டு வரும்? ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நீங்க ஜாதிகளுக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க, தேசங்களுக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க. உங்க குடும்பத்துல உங்க கணவனார் பார்த்து சொல்லலாம், நீ உன்னை கல்யாணம் பண்ணனாலதான் என் வாழ்க்கைய போச்சு, நீ வேஸ்ட், நீ ஒரு தத்தி, ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்லைன்னு சொல்லலாம். ஆனா கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றாரு, என் அபிஷேகம் மேலாக இருக்கு, என் அபிஷேகம் மேலாக இருக்கிறபடியால் நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க. இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் இந்த வாரம் உங்களை உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா மாற்றுகிறார், உங்க கணவருக்கு உன்னை ஆசீர்வாதமா மாற்றுகிறார், உங்க மனைவிக்கு உங்க பிள்ளைகளுக்கு உங்களை ஆசீர்வாதமா மாற்றுகிறார்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா. I receive it. ஆமென்.
பிள்ளைகள்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க, எங்க அப்பா என்னை பார்த்து வேஸ்ட்னு சொல்றாரு பாஸ்டர் அப்படின்னு சொல்றீங்களா? கர்த்தர் சொல்றாரு, இந்த வாரம் அபிஷேகம் வந்துட்டா அநேகருக்கு ஆசீர்வாதமும் தாய் தகப்பனுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்படியாக கர்த்தர் கிரியை செய்வார். யோசித்து பாருங்க, யாபேஸ் தன்னுடைய தாயால பேரிடப்படுகிறார். என்னோட வேதனை இவன் தான் காரணம், இவன் தான், இவனாலதான் என் வாழ்க்கையில எல்லாம் கெட்டு போச்சு அப்படின்னு பிறக்கும் போது அவங்க அம்மா பேர் எடுக்கிறாங்க. ஆனா அதே யாபேஸ் வாழ்ந்து முடிக்கும் பொழுது வாழ்நாட்கள் எப்படி இருந்தது தெரியுங்களா? யாபேஸ் தன் சகோதரர்களை பார்க்கிலும் கனம் பெற்றவனாக இருந்தான்.
சகோதரர்களை பார்க்கிலும்
இயேசுவின் நாமத்தினாலே அபிஷேகம் உங்க மேல இறங்குறபடியால் உங்க சகோதரர்களை பார்க்கும், உங்க குடும்ப உறுப்பினர்களை பார்க்கலும் நீங்க கனப்பட்டு இருப்பீங்க. ஆமென்.
Thank you, Jesus.
Comment பண்ணுங்க, I will be honored.
I will be honored.
ஆமாங்க, அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க, அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க. உங்க மைண்ட்ல எப்படி இருக்கும் தெரியுமா? நான் ஆசீர்வதிக்கப்படணும், நான் உயரணும், நான் நல்லா இருக்கணும், நான் நான் நானே இருக்காதீங்க. ஆண்டவரே, நான் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கணும்ப்பா, நான் அநேகருக்கு கொடுக்கணும்ப்பா, அநேகரை நான் உயர்த்தணும்ப்பா, அநேகருக்கு ஹெல்ப் பண்ணணும்ப்பா, அநேகருக்கு ஜெபம் பண்ண அற்புதம் நடக்கணும்ப்பா, ஆண்டவரே நான் ஜெபம் பண்ண அதிசயம் நடக்கணும்ப்பா, நான் இந்த ஃபேத் கிளினிக்கை லிங்கை காப்பி பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பும் போது அவங்களும் இந்த வசனங்களை கேட்டு அவங்க வாழ்க்கையும் மாறணும் ஏசப்பான்னு சொல்லி நீங்க ஜெபித்த ஜெபத்தோட செய்யும் பொழுது அபிஷேகம் உங்க மேலாக இறங்கி வேலை செய்யும்.
Amen. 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 Amen.
Hallelujah.
Amen. Amen.
So இந்த மூணு ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த வாரம் உங்க மேலாக கொண்டு வர போகிறார்.
I receive it.
என்னென்ன ஆசீர்வாதம் தெரியுமா? ஃபர்ஸ்ட், கர்த்தர் உங்களை சூப்பர் நேச்சுரலா மாத்த போகிறார்.
Amen.
இரண்டாவதாக, நீங்க தேவனுக்கே மகிமை கொடுக்கத்தக்கதாக ஒரு நல்ல வாழ்க்கை வாழ போறீங்க.
கர்த்தர் மகிமையா இருப்பீர்கள்,
மூன்றாவது, நீங்க மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள்.
மற்ற ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள்.
ஜெபிக்கலாம். கர்த்தாவே, எங்களோட கூட இணைந்து ஜெபிக்கிறவங்களுக்கா நான் ஜெபிக்கிறேன்ப்பா.
கர்த்தாவே, ஜெபிக்கிறோம் ராஜா. ஆமா ராஜா, ஒவ்வொருவருக்கும் நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, என் வாழ்க்கை வேஸ்டா போயிருச்சு, நான் ஒண்ணுத்துக்கு உதவாம இருக்கேன் அப்படின்னு கண்ணீரோடு இருக்கிறவங்களுக்கா ஜெபிக்கிறேன். இந்த வாரம் அவங்க மேல தேவ அபிஷேகம் இறங்கட்டும். உம்முடைய அபிஷேகத்தின் வல்லமையினாலே அவங்க வாழ்க்கை சூப்பர் நேச்சுரலா மாறட்டும்பா.
ஆமென். எஸ். ஆமென்.
இயற்கைக்கு அப்பாற்பட்ட நபர்களாக மாறுவார்களாக. பயந்து ஒளிஞ்சுகிட்டு இருந்த சவுல ஆண்டவரே ஒரு நல்ல ஒரு ராஜாவா மாத்துனது அபிஷேகம்.
ஆமென். அபிஷேகம் மட்டும்தான்
ஆடுகளுக்கு பின்பாக சென்றிருந்த தாவீத நாட்டை மேய்க்கிறவனாய் மாத்துனது அபிஷேகம்.
அபிஷேகம்.
ஆண்டவரே, பயந்து ஒளிந்து எங்க அப்பா கிட்ட இருந்து என்னை பிரிச்சுட்டாங்களேன்னு இருந்த யோசேப்ப நாட்டை வழி நடத்துகிற அவன் தகப்பனை ஒரு நல்வாழ்வுக்கு கொண்டு வரத்தக்கதாக மாத்துனது அபிஷேகம். அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கையை இந்த லைவ்ல இணைகிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் வரட்டும். அந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைகிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் வரட்டும்ப்பா.
ஆமென். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் வரட்டும் ராஜா.
இயேசுவின் நாமத்துல என் வாழ்க்கை வேஸ்ட் ஆயிடுச்சு, நான் ரொம்ப பாவி, நான் ரொம்ப துரோகம், நான் ரொம்ப ஒண்ணுமே லாக்கி இல்லாதவன் அப்படின்னு நினைக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் சகோதரன் மேல உங்க அபிஷேகம் இறங்கி அவங்கள பெஸ்டா மாத்திருங்கப்பா, பெஸ்டா மாத்துங்கன்னு ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆமென்.
ஆண்டவரே, அபிஷேகம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா, நான் ஆசீர்வாதமா இருப்பேனா, நான் உயர்ந்திருப்பேனான்னு சந்தேகமா இருக்கிற ஒவ்வொருவர்களுக்குள்ளாக ஒரு நம்பிக்கை வரட்டும்.
எஸ்.
நான் உயர்ந்து நிச்சயம் மாத்திரமில்ல, என்னால அநேக பேர் உயர்வாங்க, என்னால அநேக பேர் ஆசீர்வதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி ஆண்டவர் இந்த அபிஷேகத்தினால் அவர்கள் நிரப்பப்பட கர்த்தர் கிருபை தாங்க.
ஆமென் ஆண்டவரே. ஆமென். ஆமென் ஆண்டவரே, என்னால் அநேகர் உயரணும்ப்பா. ஆமென் ஆண்டவரே.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
சோ அபிஷேகம் உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்காத ஒரு காரியத்தை நிச்சயம் செய்யும். ஆமென்.
ஆமென்.
சோ இதுல இணைந்து கொள்ளுங்க. டெய்லி இந்த வசனங்களை கேளுங்க, திருப்பி திருப்பி இந்த செய்தியை கேளுங்க. உங்களுடைய இருதயத்துக்குள்ளாக தேவன் வசனம் விதைக்கப்படும், கனி கொடுக்கப்பட போறீங்க. ஆமென். You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.